ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த வெஜிடபிள் பிரியாணி நம்ம குக்கர்ல ஈஸியா செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றலாம். நான் எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். அதில் பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அப்புறம் நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சக்கப்புறமாட்டி வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்குறதுக்காக நாங்கள் உப்பு அப்புறம் கொஞ்சம் கான நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நல்லா கலரிட்டே இருங்க. நல்லா கலர்னதுக்கப்புறமாட்டி உங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான மல்லி இலை, அப்புறமாட்டி புதினா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி தக்காளி நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி இதில் வந்து பொடியெல்லாம் சேர்க்கணும். என்னென்ன பொடி சேர்க்கணுன்னா வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, அப்புறமாட்டி பிரியாணி பொடி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வத்தப்பொடி சேர்க்கும்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமாட்டி இதில் வந்து காய்கறி எல்லாம் சேர்க்க போகிறோம். என்னென்ன காய்கறி சேர்க்க போகிறேன்னா நான் கேரட்டு, பீன்ஸு, பட்டர் பீன்ஸு தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேரட்டு, காலிஃப்ளவர், அப்புறம் மீன் மேக்கரு இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமாட்டி ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றின உடனே கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆயிரும். தயிரை நீங்கள் புளிப்பு இல்லாமல் தயிர் எவ்வளோ நாள் ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறிட்டே இருந்ததுக்கப்புறமாட்டி நீங்கள் தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறமாட்டி தண்ணி வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் வந்து எவ்வளோ அரிசி எடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு டம்ளர் அரிசிக்கு. நீங்கள் கழுவி வச்சுருக்கிற அரிசி அதுக்கப்புறமாட்டி சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான நெய், அப்புறம் புதினா, கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா அதே மேட்ராப்பில் தூவி விடுங்க. தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி நல்லா கொதிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் தண்ணி வற்றின மாதிரியே இருக்கும். அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டுறாதீங்க. இன்னும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது அரிசியெல்லாம் நல்லா மேலே தெரியும். இது மாதிரி மேலே தெரிகிற போது நீங்கள் வந்து மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. விசில் எதுவும் வராது. விசில் வந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறமாட்டி கேஸ் போனதுக்கப்புறமாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரியாணி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நல்லா கலராக அழகாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. லைட்டாக இதில் நெய்யை ஊற்றி அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து அதையும் இதில் சேர்த்து கிளறி விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடு ஃபுல்லாக மணம் மணம்னு அவ்வளோ மணமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு இந்த வெஜிடபிள் பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க இதே மாதிரி வீட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.